ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே பயனுள்ள வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நமக்கு இருக்கிற வேலைகளே ரொம்பவே கஷ்டமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறது தாங்க. அது அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சு அதை அரைக்கிறதுக்குள்ளே பெரிய சிரமமாக இருக்கும். அதுவும் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. கடைகளில் வந்து ரெடிமேடு மாவு வாங்கி யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இனிமேல் வந்து நிமிஷத்தில் எப்படி இட்லி தோசை மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்லாம் உங்களுக்கு கரெக்டாக புரியும். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சு ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கோங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா 250 கிராம் இருக்கும். நீங்கள் வந்து எந்த கப்பால் உளுந்து அளக்குறீங்களோ அதே கப்பால் மற்ற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து அளந்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது அந்த உளுந்தில் சூடு ஏறினா மட்டும் போதும், செவக்க வைக்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் வந்து வறுத்துட்டேன். நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு அந்த உளுந்து சூடு ஏறினா போதும். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா அவல் வந்து சேர்க்க போகிறோம். இதோட அளவு பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு கப்பு உளுந்துக்கு அரை கப் அளவு வெள்ளை அவல் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது மூணுத்தையும் சேர்த்து மறுபடியும் வந்து ஒரு நிமிஷம் வந்து வறுத்தா போதும். அந்த அவல் வந்து நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் வறுத்தா போதும். முக்கியமாக வந்து இதில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது உளுந்து வந்து செவந்துடக்கூடாதுங்க. உளுந்து செவந்துட்டால் நமக்கு இட்லி வந்து வெள்ளையாக கிடைக்காது, கலர் மாறிடும். இப்போ பாருங்கள், அவலும் வந்து நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற விட்டுட்டு நம்ம பொடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனே நீங்கள் வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து இதை வந்து மாற்றிடுங்க. அப்போ தான் வந்து உளுந்து வந்து செவக்காமல் இருக்கும். நீங்கள் அதே பாத்திரத்தில் வச்சிட்டிங்கன்னா அந்த சூடு ஏறி உளுந்து வந்து செவந்து போயிடும். அதனால் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொடி பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 டைமாக வந்து சேர்த்துட்டு இது நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஃபைனாக வந்து பொடி பண்ணி எடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் அந்த உளுந்தையும் வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அரைச்ச உளுந்து மாவை ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக அதில் திப்பி இருக்கும் பாருங்கள், அதை வந்து நம்ம கீழே தூக்கி போட்டுடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா மாவையும் சலிச்சு எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பச்சரிசி மாவு தாங்க சேர்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நார்மலாக பச்சரிசி மாவு அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த பச்சரிசி மாவே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் மொத்தம் வந்து 3 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேங்க.
ஒரு கப் உளுந்துக்கு 3 கப் பச்சரிசி மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது அந்த உளுந்து மாவோட பச்சரிசி மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அதனால் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக இட்லி தோசை மாவுக்கு உள்ள பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு வருஷம் வரைக்குமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணலாங்க, கெட்டு போகாது. இப்போ இந்த மாவு வச்சு எப்படி இட்லி தோசை சுலபமாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக வந்து மாவு சேர்த்துக்கலாம். அதாவது நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால்வாசி அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கிறேன். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நமக்கு நல்லா வந்து திக்காகி நல்ல மாவு வந்து டபுள் மடங்காக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா உளுந்து சேர்த்துருக்கிறதுனால நமக்கு தண்ணி சேர்க்கும்போது நல்ல மாவு வந்து கெட்டியாகி வருங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கைகளை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு கைகளை வச்சு மிக்ஸ் பண்ண ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து மிக்சி ஜார், பெரிய ஜார் இருக்கும்ல, அதில் வந்து நீங்கள் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நான் கைகளால் தான் மிக்ஸ் பண்ணேன். இந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்ல கைகளால் இந்த மாதிரி வந்து அடித்து விடுங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா அடித்து விடும்போது தான் மாவு பொங்கி வருங்க. இப்போ இதை வந்து நீங்கள் புளிக்க வைக்க டைம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து அந்த பவுலே வந்து வச்சு புளிக்க வச்சுக்கலாம். நமக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக மாவு புளிச்சு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி குக்கர் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த குக்கரில் இந்த மாவை சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி குக்கரில் சேர்த்து மாவு புளிக்க வைக்கிறதுனால சீக்கிரமாக புளிச்சு வந்துடுங்க. அதாவது நம்ம நார்மலாக 8 மணி நேரம் புளிக்க வைக்கிறதுக்கு இது ஒரு 4 மணி நேரத்துலேயே நமக்கு நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா வந்து புளிச்சு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு நான் காட்டும் போதே தெரியும் எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி வந்து நமக்கு மாவு வந்து கிடைக்குங்க. நீங்கள் வந்து டைம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட புளிக்க வச்சுக்கலாம். டைம் இல்லாத பட்சத்தில் சீக்கிரம் உங்களுக்கு இட்லி தோசை மாவு ரெடி ஆகணுன்னா இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு கலந்து வைக்கும்போது உப்பு வந்து சேர்க்கலை, அதனால் மாவு புளித்த பிறகு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நார்மலாக இட்லி எப்படி ஊற்றுவோமோ அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. நான் இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு தான் ஊற்றுவேன். அந்த மாதிரி வந்து நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட எண்ணெய் தடவி ஊற்றுற மாதிரி இருந்தால் அதில் கூட நீங்கள் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து மாவு சேர்த்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்த பிறகு அடித்தட்டி இட்லியை வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி வச்சுருங்கங்க.
ஏன்னா இந்த மாதிரி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மேல் தட்டு இட்லி வைக்கும்போது அடித்தட்டு இட்லியில் நீர் கோக்காமல் இருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் வந்து இருந்திருக்கும். மேல் தட்டு இட்லி நல்லாயிருக்கும், அடித்தட்டு இட்லி கொஞ்சம் நீர் கோத்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா ரெண்டு தட்டு இட்லியுமே நமக்கு நீர் கோக்காமல் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வந்து அடித்தட்டு இட்லி வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம மேல் தட்டு இட்லியை வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து வேக வச்சா போதும். சூப்பராக வந்து நமக்கு ரெண்டு தட்டு இட்லியுமே நீர் கோக்காமல் அழகாக வந்து ரெடி ஆயிரும். இப்போ அடுத்ததாக இந்த மாவில் நான் உங்களுக்கு தோசையும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இதுவுமே வந்து சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நம்ம வந்து வீட்டில் மாவு அரைச்சி சுட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி சூப்பராக இருக்குங்க. இப்போ இது நல்லா வந்து செவந்தும் வரும். ஏன்னா நம்ம இதில் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால தோசையுமே நல்லா செவந்து கிறிஸ்பியாக வருங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. தோசை கல்லையும் ஒட்டாமல் வருங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பரான கிறிஸ்பியான தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் இட்லி வந்து வெந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம இட்லி தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாவை அதிக குவான்டிட்டியில் வறுத்துட்டு இதை மிஷினில் கூட போட்டு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போல்லாம் இட்லி தோசை வேணுமோ அந்த நேரத்தில் நம்ம மாவை மிக்ஸ் பண்ணி மட்டும் வச்சுட்டா போதும். நமக்கு புளிச்சோடனே நம்ம இட்லி தோசை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான ஸ்பாஞ்சியான இட்லியும் தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு நான் புட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இட்லி வந்து சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அதே போல் கலரும் பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த மெத்தட் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் தோசையும் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சுங்க. இனி இட்லி தோசைக்கு மாவு அரைக்கணுமே அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஈஸியாக வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.